ஹாய், இன்னைக்கு சன்டே ஸ்பெஷல் என்ன வாங்கலாம்? மீன் வாங்க போகிறேன், வாங்க போவோம். மீன் வாங்கி வந்தாச்சு. இங்கே பாருங்களேன் மீனை.
நான் நல்லா இருக்கேன், thank you.
இந்த மீன் வந்துட்டு 1 கிலோங்க, ஒரே மீனாக.
இருக்கிற ரெக்கவரி கிட்ட கேட்டால் அவங்களே அவனை சரி பண்ணிடுவாங்கல்ல. நான் அந்த சண்டையில ஜெயிச்ச விஷயம் தான்.
இதை க்ளீன் பண்ணிப்போம். க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்துட்டு இப்போ குழம்புக்கு தனியாகவும் வறுக்கிறதுக்கு தனியாகவும் பிரிச்சுக்கலாம். வறுக்கிறதுக்கு இப்போ மசாலா ரெடி பண்ணிப்போம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் காரத்துக்கு ஏற்றாப்புல தனி மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ மிளகாத்தூள் தேவையோ கூடவோ குறைச்சவோ நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன் ஆயில் சேர்க்குறோம் அப்படின்னாக்கா, நீங்கள் இதை மீனில் வந்து ப்ரெஸ் பண்ணுறப்ப மசாலா வந்து மீனை விட்டு வெளியில் வராமல் இருக்கும். பொரிக்கிறப்ப அப்படியே அந்த மசாலா மீனோட ஒட்டிக்கும். அதுக்காக தான். இப்போ லேசாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டுட்டு ரொம்ப கட்டியாக இருக்கிறங்கிறதுனால கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பேஸ்ட் இலகுவாக இருந்தால் தான் மீனில் வந்துட்டு நம்ம விரட்டி எடுக்கிறப்ப கரெக்டாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு எல்லா பக்கமும் மீனில் வந்துட்டு இந்த மசாலா படுறது மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாங்க. நான் இப்படி இதேமாதிரி எல்லா மீனையுமே மசாலாவில் பெரட்டி எடுத்துட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அந்த மசாலாலாம் உள்ளுக்குள்ளே சேரணும். அதுக்கு முன்னாடி நம்ம குழம்பு வச்சுக்கலாம். வாணலி அடுப்பில் வச்சு சட்டி சூடானதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து நல்லாவும் செவக்கவும் கூடாது, அதே சமயம் செவராமலும் இருக்கக்கூடாது. ஏன்னா வெந்தயம் ரெண்டுத்தில் எப்படி இருந்தாலுமே குழம்பு கசக்கும். வெந்தயம் செவந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புனாலே பச்சை மிளகாய் பட்டால் தானே அது நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை வந்துட்டு நான் நைஸாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம கண்ணாடி பதம் வராத வரையும் வதக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு 2 தக்காளி, நாட்டு தக்காளிங்க, 2 தக்காளி நான் அரிஞ்சு அதோட நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்துட்டு நல்லா மசிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு கலந்த மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு போதுமான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு இது நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த குழம்ப அதோட சேர்த்துக்கலாம். இன்னும் நம்மளுக்கு வந்துட்டு குழம்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிலோட தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்பு வந்துட்டு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் கொதித்து வரப்போ உங்களுக்கு ஈக்குவலாக வரும். இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நைஸாக அரிஞ்ச கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
நல்லா கொதித்து வர டயத்தில் தாங்க மீன் மாங்காவெல்லாம் நம்ம சேர்க்கணும். தேங்காய் மீன் மாங்காய் எல்லாத்தையுமே அந்த ஸ்டேஜில் தான் நம்ம சேர்க்கணும். இல்லைன்னா கரைஞ்சி வந்துடும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்துட்டு மாங்காய்லாம் வந்துட்டு கரையக்கூடியது, சட்டுன்னு அது வெந்துடும். அதனால தான் குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அதை சேர்க்குறோம். அதேமாரி தேங்காவும் நம்ம இறக்க போகிற அந்த டயத்தில் தான் குழம்புல வந்து தேங்காய் சேர்க்கணும். எப்போவுமே எல்லா டிஷ்ஷுக்குமே சரி முன்னாடியே நம்ம தேங்காய் சேர்க்கக்கூடாதுங்க. இது அப்படியே அழுங்காமல் புழுங்காமல் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அப்படியே இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடிக்கலாம். பாருங்களேன், கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம மீனையும் வறுத்துக்கலாம். அதுக்கு மீன் வறுக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வாசத்துக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை அந்த எண்ணெயிலே பொரிஞ்சிச்சின்னா மீன் வந்துட்டு வறுக்கிறப்ப செமையான வாசமாக வருங்க. இப்போ ஒவ்வொரு மீனாக அதில் உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கலாம். மீன் வறுக்கிறதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு நிறைய எண்ணெய் தேவை கிடையாது, கொஞ்சமாக இருந்தாலே போதும். அதே நல்லா மொறு மொறுன்னு வறுத்தரலாம். நான் எல்லாத்தையும் உள்ளக்குள்ளே சேர்த்துட்டேங்க. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே கீழே உள்ள பாகம் வந்துட்டு வேகட்டும்.
பாருங்க, வெளியில் செம்ம மழைங்க,
பாருங்களேன், சரியான மழைங்க.
பார்த்தீங்களா? மழை பெய்யுது.
நல்லா வெயில் அடிச்சிச்சு. திடீர்னு எங்கேருந்து தான் மழை வந்துச்சுன்னு தெரில, நல்ல மழையாக பெஞ்சிட்டு போயிட்டு. ஓகேங்க, மீன் வந்துட்டு ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி இந்த சைடும் நம்ம வேக வச்சுக்கலாம்.
இப்போ இது அழகாக மெதுவாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
மீன் வந்துட்டு உடையுங்க, ஏன்னா நாட்டு மீன் வந்துட்டு உடையும். நம்ம மெதுவாக தான் திருப்பணும்.
அவ்வளோதான், திருப்பியாச்சு.
இதுமாரி எல்லா மீனையும் திருப்பிக்கலாம். பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு கோல்டன் கலரில் செமையாக இருக்குல்ல.
இந்த பக்கமும் இது வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த பக்கமும் வெந்ததுக்கப்புறம் நம்ம அதை வந்துட்டு வேறு ஒரு இனத்துக்கு மாற்றிக்கலாங்க.
இதை இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இதுமாரி இருக்கிற எல்லா மீனையும் நம்ம வறுத்துப்போம்.
பாருங்க, செம்மையாக வந்திருக்கா. இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோ.
சமைச்சாச்சு, வேர்க்க விறுவிறுக்க சமைச்சாச்சு. சாப்பாடை காமிக்கலாம் பாருங்களேன். சுட சுட சாதம், குழம்பு, வறுவல். செமையா வாங்க சாப்பிட்லாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சிவகலை சமையல் விழாக வந்துட்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.